Welcome to Prakash Leena vlog. வர வர இந்த ஜியோ ஹாட் ஸ்டாரில் பிக் பாஸ் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. முன்னாடிலாம் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் அரை மணி நேரம் லேட்டாக போட்டாலும் கண்டினியூஸாக பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஆடு வந்ததுனாலே மறுபடியும் அதே ஆடே திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி ஹேங் ஆகிட்டு இருக்குது. ப்ரீமியர்னு முன்னாடியே போட்டு விட்றாங்க. ஆனால் அந்த ப்ரீமியர் பார்க்கறதோட நம்ம டிவியில் பார்த்தா கூட சீக்கிரம் முடிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு ஹேங் ஆகுது. இதில் சப்ஸ்கிரைப் வேற பண்ணி வச்சிருக்கோம். சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். இன்னைக்கு டே 8. காலையில நம்ம பிக் பாஸ் சங்கூதி நம்ம பிக் பாஸ் House Mates எல்லாத்தையும் எழுப்பி விட்டாரு. நம்ம டீலக்ஸ் ரூம்காரங்க எல்லாருமே எந்திரிச்சு சீக்கிரம் வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரல. நம்ம பிக் பாஸ் ரூம்காரங்களுக்கும் ரொம்ப பசி ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் இவங்களை எப்படியாவது எழுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு நார்மலாக எழுப்பினா இவங்க எந்திக்க மாட்டாங்க, அதனால நம்ம இவங்களுக்கு இரிட்டேட் பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஒரு வெசல் எடுத்துட்டு போயிட்டு அவங்க ரூம் முன்னாடி இருந்து தட்டிக்கிட்டே எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. நம்ம சுபிக்ஸா இதெல்லாம் பார்த்து காண்டாயிட்டு அதை நம்ம வெளியே காமிக்க கூடாது அப்படின்றதுக்காக இவங்க போடுற தாளத்துக்குலாம் அங்கிருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க காண்டானது அப்பட்டமா நமக்கு தெரியுது. ஆனாலும் அதுக்கப்புறம் யாரும் வெளியே வரல. சரி, எல்லாத்துக்கும் பசிக்குதே, இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சமைக்க தானே கூடாது, ஆல்ரெடி இருந்த கஞ்சியை நம்ம வந்து எடுத்து சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒரு ஒரு கப் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருக்க கஞ்சில நம்ம உப்பை போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக உப்பை போட்டு வச்சுட்டாங்க. இது தெரியாத வினோத்தும் கம்ருதீனும் பிளான் போட்டு வெளியே வந்து அந்த கஞ்சி தூக்கிட்டு உள்ள ஓடிட்டாங்க. உள்ள ஓடிட்டு நாங்கள் எடுத்துட்டோமே அப்படின்ட்டு ஒரு டான்ஸ்லாம் வேற ஆடிட்டு இருந்தாங்க. அதுலயும் நம்ம பிக் பாஸ் House Mates ஐயோ கஞ்சி எப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் நம்ம திவாகர் ஒரு பெர்ஃபார்ம் கொடுத்தாரு பாருங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் கஞ்சி எடுத்து வாயில வச்சு பாக்குறாரு நம்ம கமருதீன். கஞ்சி ஃபுல்லா உப்பு, அப்படியே துப்பிட்டு வெளியே வந்துட்டாரு. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து நாங்க பண்ணதுக்கு சாரின்னு வேற சொன்னாரு. இதை பார்த்து காண்டான நம்ம டீலக்ஸ் ரூம் கண்டஸ்டன்ஸ், நீ எப்படி அவங்ககிட்ட இப்படி பேசலாம், நீ மட்டும் இப்படி பண்ணி நல்லவனா காமிச்சிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ரம்யா பசி தாங்க முடியாம மயங்கி விழுந்துட்டாங்களாம். அதை பார்த்து நம்ம டீலக்ஸ் ரூம் கண்டஸ்டன்ஸ் நாங்கெல்லாம் உள்ள இருக்கோம், ஏ வினோத் நீ மட்டும் போய் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேஃபா அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. 2 நாள் முன்னாடி தான் அந்த சுபிக்ஸா பீஸ் ரம்யாக்கா ரம்யாக்கான்னு ஒன்னா சுத்திட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப மயக்கம் போட்டு அவங்க விழுந்து கிடக்குறாங்க. சுபிக்ஸாக்கு டாஸ்க் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் நடிகண்டான்னு ஒரு டாஸ்க் வச்சாங்க. என்ன டாஸ்க்னா, ஒரு சீனை வந்து ப்ளே பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு அந்த சீனுக்கு கரெக்டாக டப் மாஸ் பண்ணணும். இதுல நம்ம சூப்பர் டீலக்ஸ் டீமும் நார்மல் டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து அதிகமாக பாயிண்ட் எடுத்தாங்கன்னா டீம் ஸ்வாப்பிங் கிடையாது. நார்மல் டீம் அதிகமாக பாயிண்ட் எடுத்தாங்கன்னா நார்மல் டீம்ல இருந்து 3 பேர் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கும், சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்து 2 பேரும் நார்மல் டீமுக்கும் ஸ்வாப் ஆவாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி நடிச்ச காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல இருந்து ஒரு சீனை வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சபரிஸ் வந்து ஆக்ட் பண்ணாரு. அவர் ஓரளவுக்கு கரெக்டா மேட்ச் பண்ணி ஆக்ட் பண்ணி ஒரு 3 பாயிண்ட் எடுத்துட்டாரு. அடுத்ததான் நம்ம பிரவீன்ராஜ் அங்கிருந்து டயலாக்லாம் கேட்டு மனப்பாடம் பண்ணிட்டு இங்க ஓடி வந்துட்டு இருந்தாரு. இங்க வந்து பார்த்தா எல்லாரும் கச்ச கச்சன்னு கத்திட்டு இருக்கிறத பார்த்து அவருக்கு டயலாக் மறந்து போச்சு. சீன் ப்ளே பண்ணோன்னே ஃபர்ஸ்ட் ஒரு 2 வார்த்தை பேசினாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டக் ஆகி நின்னுட்டாரு. இதுல காண்டான நம்ம பிரவீன்ராஜ் நேரா ஓடி வந்து திவாகர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. உன்னாலதான் என்னால பேச முடியல, எனக்கு பாதியிலே ஸ்டக் ஆயிடுச்சு, நீலாம் ஒரு ஆக்டரா அப்படின்னு சொல்லி திட்டினாரு. உடனே நம்ம திவாகர், உனக்கு வந்து மறந்துச்சுன்னா அதை சொல்லு, நீ சீனை மறந்துட்டு வந்து என்ன கத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி கத்தி விட்டாரு. ஆக்சுவலி இங்க எல்லாருமே தான் கத்திட்டு இருந்தாங்க. இவர் வந்தோடனே திவாகரை பிடிக்காதுன்றதுனால நேராக அவர்கிட்ட வந்து கத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து ஆக்ட் பண்ணாரு. நம்ம விக்ரமோட நம்ம சபரி நல்லா தான் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் விக்ரமுக்கு 4 பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததா நம்ம கமருதீன் வந்து ஆக்ட் பண்ணாரு. அவர் டயலாக் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. சரின்ட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. ஃபைனலா நம்ம பிபி ஹவுஸ் மேட்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததா யார் யார் டீம் ஸ்வாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நம்ம normal room contestants Paaru, Aathirai, doctor இவங்க 3 பேரும் டீலக்ஸ் ரூம் அனுப்புறதா டிசைட் பண்ணிட்டாங்க. இங்க இருந்து அரோரா, கமருதீன் அவங்க 2 பேரும் நார்மல் டீம் போறதா டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு 50% நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு. ஸோ அதை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. முதல்ல நம்ம வினோத், எனக்கு வந்து வெளில ஃபேன்ஸே கிடையாது, ஸோ எனக்கு கண்டிப்பாக இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சரி ஓகேன்னா அவருக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. அடுத்ததா பேலன்ஸ் இருக்க 2 பாஸுக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. போன எபிசோட்ல என் நேம் ரொம்ப பேடாக போய் கிடக்குது, அதனால இந்த வாரம் எனக்கு கண்டிப்பாக பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரு கேட்டாங்க. அதுக்கு நம்ம ரம்யா, நாங்கள் இவ்வளோ நாள் டிலக்ஸ் ரூம்ல இருக்கோம், நீங்கள் உடனே இப்போ வந்துட்டு பாஸ் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம திவாகர் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இதுல காண்டான ரம்யா, உங்களுக்கு மட்டும் பேசுங்க, பார்வதிக்காக பேசாதீங்க அப்படின்னு சொல்லவும் 2 பேருக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் நம்ம டாக்டர் ஏன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் அதை ட்ரிகர் பண்ணதே நம்ம ரம்யா தான். அதை காரணமாக வச்சு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதுல காண்டான நம்ம பார்வதி, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேண்டாம், நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. மீதி இருக்க ஒரு பாஸை ஓட்டிங் முறையில் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. இதுல ஆதிரைக்கு ஒரு ஓட்டம், நம்ம திவாகருக்கு ஒரு ஓட்டம் இருந்துச்சு. கடைசியில் ஆதிரை போய் திவாகரை கன்வின்ஸ் பண்ணும்போது சரி நானும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ் வந்துச்சு. நம்ம கலையரசனையும் டாக்டரையும் தவிர எல்லாருமே பார்வதிக்கு நாமினேட் பண்ணிட்டாங்க. மொத்தமா பார்வதியை 14 பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் அவ்வளோ வன்மம் பார்வதி மேல. நம்ம பார்வதியை தவிர நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார், கெமி, அப்சரா, சபரீஸ் இவங்க எல்லாரும் நாமினேட் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் லான்ல உட்காந்து நம்ம பார்வதி, கனியக்கா மட்டும் இந்த தடவை நாமினேட்டே ஆகல பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம வாட்டர்மெலன்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார், கனியக்கா வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி வந்து மெயின்டைன் பண்றாங்க, அதனால தான் அவங்களுக்கு வந்து யாரும் நாமினேட் பண்ணல, அவங்களும் சைலண்டாக பயங்கரமாக கேம் ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க, அடுத்த தடவை அவங்களையும் நாமினேட் ஆக வைக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எபிசோட்ல இவ்வளோதான் நடந்துச்சு. நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Bye bye.